அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னும் ஒரு சில தினங்களில் மார்ச் மாதம் பிறக்க போகுதுங்க. இந்த மார்ச் மாதத்தை பொறுத்த வரைக்கும் மேஷராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை தெரிஞ்சுக்க போகிறோம். மேஷராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய குடும்ப வாழ்க்கை, காதல் வாழ்க்கை, உத்தியோகம், தொழில், வியாபாரம், பணியிடச் சூழல், ஆரோக்கியம், மாணவர்களுக்கு எப்படி இருக்க போகிறது, பெண்களுக்கு எப்படி இருக்க போகிறது, திருமண வாழ்க்கை எவ்வாறு அமைய பெறப்போகிறது, அரசு வேலை கிடைக்கப்பெறுமா, இப்படி அனைத்து தரப்பட்ட விஷயங்களையும் என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது, என்ன மாதிரியான மாற்றங்கள் உருவாக போகிறது அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோஸ் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படி பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மேஷராசி அன்பர்களை, பிறக்க இருக்கக்கூடிய மார்ச் மாதம் தங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வரக்கூடிய வகையில் அமைய பெற போகிறது அப்படின்னு தாங்க சொல்லணும். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் எல்லா விஷயத்துலையுமே ஒரு கூடுதல் கவனத்தோடு நீங்கள் செயல்பட ஆரம்பிச்சிடுவீங்க. ஒவ்வொரு விஷயத்திலையுமே திட்டமிட்டு செயலாற்றுவதை நீங்கள் நினைவில் வைத்து செயல்பட வேண்டியது அவசியமான ஒன்று அப்படின்னு கூட சொல்லலாம். ஆரோக்கிய விஷயத்தில் ஏற்ற தாழ்வுகள் இருக்கும். சில கிரகங்களினுடைய அமைப்பு உங்களுக்கு அசுப பலன்களை கொடுத்தாலும் சுப கிரகங்களினுடைய மாற்றங்கள் பலன்கள் வந்து உங்களுக்கு நன்மையை மற்றொரு புறம் ஏற்படுத்தும். அப்படிங்கிறதுனால ஒரு கலவையான நிலைகளை நீங்கள் எதிர்கொள்ள வேண்டிய ஒரு காலகட்டமாக, ஒரு மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமைய பெறப்போகிறது அப்படின்னு தாங்க சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் மற்றொரு புறம் பார்த்தோம் அப்படின்னா கணவன் மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய அன்பு நீடிக்க பெறும் அப்படின்னு சொல்லலாம். மற்றொரு புறம் பார்த்தோம் அப்படின்னா பெண்களை பொறுத்த வரைக்கும் ஆலோசனைகளை கேட்டு அதன்படி சிலர் நடந்து நடந்து கொள்கிறீங்க அப்படின்னா காரிய வெற்றி அடைவதற்கான வாய்ப்புகள் சற்று கூடுதலாகவே இருக்குது அப்படின்னு சொல்லலாம். மாணவர்களுக்கு வீண் அலைச்சலை குறைத்து கொண்டு கல்வியில் கவனத்தை செலுத்துறது ரொம்ப நல்லது. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் தொழில் வியாபாரம் எதிர்பார்த்த அளவு வேகமாக நடக்கலை அப்படின்னாலும் லாபம் குறையாமல் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். புதிய ஆர்டர்கள் கிடைக்கிறதுல தாமதம் ஏற்படதாங்க செய்யும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க தடங்கல்கள், கூடுதல் உழைப்பு ஆகியவற்றை சந்திக்க வேண்டியதாகவும் இருக்கலாம். அதே மாதிரி குடும்பத்தில் இருக்கிறவங்க எதையுமே வெளிக்காட்டாமல் உங்களுடன் இன்முகம் கொடுத்து பேசுவாங்க. கணவன் மனைவிக்கிடையே இருந்த வருத்தங்கள் நீங்க பெறும். பிள்ளைகள் விஷயத்துல அதிக அக்கறை காட்டுவீங்க. அக்கம் பக்கத்தினரிடம் அனுசரித்து செல்வது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் உங்களுடைய சாமர்த்தியமான பேச்சின் மூலமாக காரிய வெற்றி கிடைக்கப்பெறுவீங்க. மற்றவர் விவகாரங்களில் தயவு செய்து தலையிடுவதை முற்றிலுமாக தவிர்த்து கொள்ளுங்க. அதுதான் உங்களுக்கு நல்லது. அதே மாதிரி சொத்து தொடர்பான விஷயங்களில் சு கொஞ்சம் வந்து கவனமாக இருப்பது அவசியங்க. கூடுதல் கவனத்துடன் எதையுமே அணுகுவது தங்களுடைய வெற்றிக்கு உதவும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா பல்வேறு வகைகளில் வந்து நீங்கள் எதிர்பார்த்த விஷயங்கள் வந்து நீங்கள் நினைக்கிறது ஒன்றாக இருக்கும், அது நடக்கிறது வேறு ஒன்றாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி என்ன மாதிரியான விஷயங்கள் அப்படின்னா நிதி நிலைமை வந்து சீராகிற மாதிரி இருக்கும். நிதி நிலைமை நல்ல வலுவாக இருந்தாலும் செலவுக்கு வந்து பணம் இல்லாமல் நீங்கள் தவிக்க வேண்டிய சூழலும் மற்றொரு புறம் வந்து உருவாக செய்யுங்க. அதே மாதிரி கையில் வந்து தேவைக்கு ஏற்ப பணம் வந்து சேர்றதுல கொஞ்சம் தாமதப்படலாம். உறவுகளுக்கு செய்ய வேண்டிய செயல்முறை, கடனாளிகளுக்கு கொடுக்க வேண்டிய கடன் அப்படின்னு உங்களுடைய கடமைகளை நீங்கள் சரியாக செய்து முடிச்சிடுவீங்க அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி வியாபாரத்தில் நல்லது நடக்கவும் வாய்ப்புகள் இருக்குது. லாபத்தில் ஏற்றத்தாழ்வுகள் இருக்கத்தாங்க செய்யும். வேலை செய்யக்கூடிய இடத்துல மேலதிகாரிகளினுடைய அனுசரணை உங்களுக்கு இருக்குங்க. தேவையற்ற நண்பர்கள் தானாக விலகிடுவாங்க. அதனால் மனதிற்கு பிடித்த நண்பர்கள் பிரிந்து விட்டார்களே அப்படின்னு எந்த கவலையும் நீங்கள் பட வேண்டாம். இந்த காலம் முழுவதும் தங்களுக்கு கடவுள் நல்ல விஷயங்களை மட்டும்தான் கொடுப்பாரு. கெட்ட விஷயங்களை உங்களை விட்டு விலக்கி வைப்பார். கடவுளின் மீது பாரத்தை போட்டு அன்றாட வேலையை துவங்குங்க. அதே மாதிரி இந்த காலம் முழுவதும் பல வகைகளில் எல்லா விஷயங்கள்லையுமே சரியாக பிளான் பண்ணி நீங்கள் செய்வீங்க. நேரா நேரத்திற்கு ஆரோக்கியமான உணவை சாப்பிட்டு முதல்ல உங்களுடைய ஆரோக்கியத்தை கவனிச்சு கொள்ளுங்க. அதுக்கப்புறம் வேலையில் நீங்கள் கவனத்தை செலுத்தலாம். இந்த காலத்தில் வேலை, தொழில் அப்படின்னு எல்லாமே நல்லபடியாக நடந்தாலும் மருத்துவ செலவுகள் ஏற்படுவதற்கு கொஞ்சம் வாய்ப்புகள் இருக்குது. வேலை, வியாபாரம் இவைகளோடு சேர்த்து உங்களுடைய உடல் நலனில் கட்டாயம் அக்கறை காட்ட வேண்டியது முக்கியமான ஒன்று. ஆரோக்கியமான உணவை மட்டும் சாப்பிட பாருங்க. வெளி இடங்களில் உணவு சாப்பிட்றத தவிர்த்து கொள்ள வேண்டியது முக்கியமான ஒன்று. அதே மாதிரி குறிப்பாக சொல்லணும்னா வயது முதிர்ந்தவங்க இந்த காலகட்டத்தில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணுங்க. மாணவர்கள் நேரத்தை வீணாக செலவழிக்க கூடாது. தேவையற்ற நண்பர்களோடு சேர்ந்து வெளியிடங்களில் சுற்றக்கூடாது. அதே மாதிரி இந்த நேரம் வந்து கொஞ்சம் ஓட்டம் வந்து அதிகமாகத்தாங்க இருக்கும். ஒரு இடத்துல வந்து உங்களால் நிலையாக தங்க முடியாது. நீண்ட தூர பயணங்கள் ஏற்படலாம். வேலை சம்பந்தமாக வெளியூர், வியாபாரம் சம்பந்தமாக வெளியூர் அப்படின்னு செல்ல வேண்டிய சூழ்நிலை உருவாகும். புதிய முதலீட்டில் கவனம் செலுத்த வேண்டியது அவசியமாகிறது. அதிக வட்டிக்கு கடன் வாங்கக்கூடாது. வேலையிலையுமே கூடுதல் கவனம் இருக்க வேண்டியது முக்கியமான ஒன்று. மேலதிகாரிகளை பகைத்து கொள்ள வேண்டாங்க. இருக்கக்கூடிய வேலையை தக்க வைத்து கொள்வதுதான் புத்திசாலித்தனம். கணவன் மனைவிக்குள்ள ஈகோ பார்க்க வேண்டாங்க. உறவினர்களிடையே கொஞ்சம் அனுசரித்து செல்லுங்க. அதே மாதிரி முன் கோபத்தை முடிஞ்ச வரைக்கும் குறைத்து கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு கூட சொல்லலாம்.
அதே மாதிரி இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா சில விஷயங்களில் வந்து நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் வந்து அடுத்த அடுத்த கட்டத்திற்கு செல்வதற்கான யோசனைகளில் நீங்கள் ஈடுபட ஆரம்பிச்சிருவீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். நீங்கள் இருக்கக்கூடிய நிலையில இருந்து வாழ்க்கையில் அடுத்த கட்டத்திற்கு காலடி எடுத்து வைக்க வைப்பதற்கான காலநிலையை கடவுள் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக கொடுப்பாருங்க. அதே மாதிரி ப்ரமோஷன் கிடைப்பதாக இருந்தாலும் சரி, இல்லை வெளிநாட்டில் வேலை கிடைப்பதாக இருந்தாலும் சரி, எல்லா நன்மைகளும் உங்களை தேடி வரக்கூடிய வாய்ப்புகளும் இந்த காலகட்டத்தில் மற்றொரு புறம் இருக்கத்தாங்க செய்யும். அதனால் இந்த காலகட்டத்தை நினச்சி நீங்கள் பெரிய அளவில் கவலை கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. அதே மாதிரி மாணவர்கள் கல்வியில் கூடுதல் கவனம் செலுத்தணும். தேர்வுகளில் அதிக மதிப்பெண் எடுக்க வேண்டும் அப்படின்னா வரக்கூடிய நாட்களில் படிப்பில் கவனத்தை செலுத்துவது முக்கியமான ஒன்று. தேவையற்ற நண்பர்களிடமிருந்து வெளியே வாங்க. மாணவர்கள் மொபைல் ஃபோனை எடுக்க வேண்டாம். நேரத்தை அனாவசியமாக வீணடிக்கவும் கூடாது. உடல் ஆரோக்கியத்தில் எல்லாருமே பார்த்தீங்கன்னா கவனமாக இருக்க வேண்டியது அவசியமான ஒன்று அப்படின்னு தாங்க சொல்லணும். அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் பிள்ளைகளுடைய நலன்லையும் நீங்கள் கொஞ்சம் அக்கறை காட்டுவீங்க. பெரியவர்களையும் மரியாதை நிமித்தமாக நடத்துவீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தூங்கக்கூட ஒரு சிலருக்கு வந்து நேரமே இருக்காது அப்படின்னு தாங்க சொல்லணும். அத்தனை வேலை சுமை அதிகமாக உங்களுக்கு இருக்குங்க. ஆனாலும் நீங்கள் கவலைப்படாதீங்க. இறைவனினுடைய அருளும் உங்களிடத்துல பரிபூரணமாகவே இருக்குங்க. எவ்வளவு கஷ்டங்களை அந்த கடவுள் உங்களுக்கு கொடுக்கறானோ அந்த அளவுக்கு பலத்தையும் தைரியத்தையும் உங்களுக்கு கொடுத்திருப்பான். பிரச்சனைகளை சமாளித்து எதிர் நீச்சல் போட்டு எல்லா விஷயத்துல இருந்தும் நீங்க மீண்டு வந்து விடுவீங்க. வேலை தொழில வெற்றிக்காக அயராது உழைப்பீங்க. நல்ல பலன் கிடைக்க பெறுவீங்க. அதே மாதிரி நிறைய அனுபவ பாடங்கள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்க வாய்ப்புகள் இருக்குங்க. நிறைய பேருடைய முகத்திரை கிழியும். நல்லவர்கள் அப்படின்னு நம்பி நீங்க பழகி ஏமாறுவீங்க. ஆனா இப்போதாவது இப்படிப்பட்ட நட்பு கூடாது அப்படின்னு புரிந்து கொண்டீர்களே, அதுவே போதுங்க. தீமை உங்களை விட்டு விலகக்கூடிய காலம் வந்துடுச்சு அப்படின்னு தான் சொல்லணும். வேலையிலையும் சரி, வியாபாரத்திலையும் சரி, நம்பி மோசம் போனதை நன்றாக புரிந்து கொண்டிருப்பீங்க. இனிமேலாவது கண் விழித்து செயல்பட வேண்டியது அப்படிங்கிற உங்களுடைய அறிவு கண் திறந்துவிடும் அப்படின்னு கூட சொல்லலாம். இருப்பினும் கவலைப்பட வேண்டாங்க. பிரச்சனைகள் வந்தாலும் கடவுள் உங்களுக்கு உறுதுணையாகவே நிற்பாரு. இத்தனை நாள் செய்த தவறுல இருந்து வெளிவந்து புது வாழ்க்கையை வாழ ஆரம்பிப்பீங்க அப்படின்னு கூட சொல்லலாங்க. அதே மாதிரி இந்த காலத்துல முழுவதும் வேலையில முழு மூச்சோடு ஈடுபடுவீங்க. கடினமான வேலைகளை கொடுத்தாலும் அதுல உங்களுடைய பங்கு சற்று அதிகமாகவே இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். கஷ்டம் அப்படின்னு எந்த வேலையையுமே விட்டு ஒதுங்கி விட மாட்டீங்க.
வியர்வை சிந்தி உழைக்க ஆரம்பிச்சிடுவீங்க. உழைப்புக்கு ஏற்ற ஊதியத்தை பெறுவீங்க. மன நிறைவையும் நீங்க பெறுவீங்க. குடும்பத்துல இருந்து வந்த நிதி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு எல்லாமே ஒரு தீர்வை கொடுப்பீங்க. சுபகாரியங்கள் வீட்டில் நடக்க துவங்கும். உடல் உபாதைகள் கொஞ்சம் கொஞ்சமா விலக ஆரம்பிக்கும். பெரியவர்களினுடைய ஆசீர்வாதமும் இறைவனினுடைய ஆசீர்வாதமும் ஒன்று சேர கிடைக்க பெற்று இந்த காலம் ஓரளவிற்கு சந்தோஷமாகவே இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாங்க. அதே மாதிரி வேர்வையில உழைத்து விட்டு இரவு நிம்மதியான தூக்கத்தை பெற்றாலும் அதுல ஒரு இன்பம் உங்களுக்கு நிச்சயம் இருக்க செய்யும் அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி மற்றொரு புறம் பொறுமை, நிதானம், அமைதி ரொம்ப முக்கியங்க. முன்கோபம் இந்த காலகட்டத்தில் படக்கூடாதுங்க. எந்த ஒரு விஷயத்திலையுமே அவசரப்பட்டு பேசிவிடக்கூடாது அப்படிங்கிறதையும் நினைவில் வைத்துக்கொண்டு செயல்பட பாருங்க. ஒன்றுக்கு பல முறை சிந்தித்த பிறகுதான் ஒரு வார்த்தை வாயில இருந்து வரணுங்க. குடும்ப பிரச்சனையாக இருந்தாலும் சரி, வியாபார பிரச்சனை, அலுவலக பிரச்சனை, இப்படி எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரிங்க, அமைதியை முதல்ல ஆயுதமாக எடுத்துக்கொள்ள பாருங்க. புதிய முயற்சிகளை அடுத்த காலத்திற்கு தள்ளி வைப்பது சால சிறந்தது அப்படின்னு சொல்லலாம்.